வீதிகள் தோறும் திறக்கும் சாராய கடைக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் 1% கூட அரசு பள்ளிகளுக்கு கொடுக்கவில்லை. இதுவரை 208 அரசு பள்ளிகள் மூடு விழா கண்டுள்ளது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் பாலாறும் தேனாறும் ஓடும் என்று ஸ்டாலின் கூறினார். ஆனால் தற்போது சாராய ஆறுதான் ஓடுகிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar கடும் தாக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சியில் வீதிகள் தோறும் திறக்கும் சாராய கடைக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் 1% கூட அரசு பள்ளிகளை மூடு விழா காண்பதற்கு திமுக அரசு கண்டும் காணாமல் உள்ளது என்பது மக்கள் கருத்தாக உள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் 208 அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா கண்டு இருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. வீதிகள் தோறும் டாஸ்மாக் கடைகளை அமைத்து அரசு வருமானத்தை பெருக்க நேரம் இருக்கிறது. ஆனால் ஒரு தலைமுறையை மாற்றும் அரசு பள்ளிகளுக்கு மூடு விழாவை தடுப்பதற்கு அரசுக்கு நேரமில்லை. புரட்சி தலைவி அம்மா அரசு பள்ளிகளை ஊக்குவிக்க காலணி முதல் மடிக்கணினி வரை உள்ளிட்ட 14 வகை கல்வி உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி கல்வித்துறைக்கு அதிக அளவில் நிதியை ஒதுக்கி கல்வியில் புரட்சி படைத்தார். அவரின் லனவழி வந்த எடப்பாடியார் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் மருத்துவ படிப்பை நினைவாக்கும் வகையில் ஆளுநர் பரிசீலனை இருக்கும் பொழுது 162 சட்டப்பிரிவின்படி 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து ஒரு சமூக நீதியை செய்தார். இதன் மூலம் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை உயர்ந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? பாரம்பரியமிக்க குடும்பத்தில் வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தன் ஆயுள் கால நண்பர் துணை முதலமைச்சர் உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவராகவும் முதலமைச்சரின் குடும்பத்தின் புகழ் பாடும் முதன்மை கவிஞராகவும் சேவை செய்ய நேரம் இருக்கிறது. மாணவர்கள் பற்றி சிந்திக்க நேரமில்லை. இன்றைக்கு அரசு பள்ளிகள் முகவரி இருந்து மூடு விழா கண்டு வருகிறது. இதனால் மாணவர்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. தனியார் பள்ளிகளில் இடஒதுக்கீட்டில் சேர்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு மத்திய அரசின் கல்வி நிதியை கூட தமிழக அரசு இன்னும் விடுவிக்கவில்லை. இதனால் மாணவர் சேர்க்கை கேள்விக்குறியாகி உள்ளது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது தமிழகத்தில் வீதிகள் தோறும் சாராய ஆறு தான் ஓடுகிறது. இதனால் கங்கை நதி, காவிரி நதி கூட கண்ணீர் வடித்து வருகிறது. மக்கள் கண்ணீரை துடைக்க நேரம் இல்லாதவர்கள் கங்கை காவிரி பற்றி எப்படி கவலைப்படுவார்கள்? எடப்பாடியார் 172 தொகுதிகளில் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு 10,000 கிலோமீட்டர் சாலை மார்க்கமாக திமுக ஆட்சியின் மக்கள் விரோத செயல்களை தோலுரித்து காட்டியுள்ளார். இதனால் மீண்டும் தமிழகத்தில் ஜனநாயகம் மலரும். 2026 தேர்தலில் எடப்பாடியாரின் கரத்தை மக்கள் வலுப்படுத்த வேண்டும். மீண்டும் எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவார். அப்போது தமிழகத்தின் அவல நிலைகள் போக்கப்படும் என கூறினார்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தன் ஆயுட்கால நண்பர் துணை முதலமைச்சர் அவர்களின் ரசிகர் மன்ற தலைவராகவும், முதலமைச்சருக்கு ராஜ குடும்பத்தினுடைய புகழ் பாடுகின்ற முதன்மை கவிஞராகவும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சேவை செய்திடவே அமைச்சருக்கு நேரம் போதவில்லை. அதுவும் திருச்சியிலே மாண்புமிகு அமைச்சர் நேருவோடு அவர் நேருக்கு நேர் நின்று களம் காண்பவும் அவருக்கு நேரம் போதவில்லை. இந்த நிலையிலே அரசு பள்ளிகளில் முகவரி இழந்து மூடுவிழா கண்டு இன்றைக்கு மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. தனியார் பள்ளியிலே இடஒதுக்கீடு சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு உதவித்தொகையாக மத்திய அரசு வழங்கிய கல்வி நிதியை கூட இந்த திமுக அரசு இன்னும் விடுவிக்கவில்லை. இதனால் மாணவர் சேர்க்கை கேள்விக்குறியாகியிருக்கிறது. ஏழை எளிய மாணவர்கள் இன்றைக்கு எங்கே போவது என்று வழி தெரியாமல் விழி பிதுங்கி கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த தாய் தமிழ்நாட்டிலே பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது தமிழ்நாட்டிலே வீதிகள் தோறும் சாராய ஆறுகள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கங்கை நதியும் காவேரி நதியும் கூட கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு நேரமில்லாத இந்த திமுக அரசு எங்கே கங்கையின் காவேரியினுடைய கண்ணீரை பற்றி கவலைப்பட நேரம் இருக்க போகிறது? அவை இதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு 172 சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு 10,000 கிலோமீட்டர் பச்சை பஸ்ஸிலே பாத யாத்திரை இன்றைக்கு சாலை மார்க்கமாக சென்று மக்களை சந்தித்து மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த அவல ஆட்சியினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டி மீண்டும் தாய் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் மலரச் செய்வதற்காக, மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி மக்களாட்சி மலரச் செய்வதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற நேரம் இது. ஆகவே தமிழ்நாட்டு மக்களே, அரசு பள்ளிகள் இப்படியே மூடு விழா கண்டால் ஏழை எளிய பள்ளி மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறி ஆகிவிடும் என்பதை சிந்தனையிலே வைத்து சிந்தித்து பார்த்து தீர்ப்பளிக்க வேண்டிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று வாக்களித்து மீண்டும் தாய் தமிழ்நாட்டில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையில் மக்களாட்சி மலரச் செய்வதற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு அளிக்கின்ற நேரமும் காலமும் கனிந்து வந்திருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.